எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க. எல்லாம் கிடா குட்டியா பொட்டையாண்ணா? கிடா குட்டியா பொட்டை குட்டியாண்ணா?
கிடா குட்டி பொட்டை குட்டி ரெண்டு.
ரெண்டுமே இருக்கா? என்ன இது ஜோடினா இப்போ கிடா குட்டி ஜோடி எட்டு. ஸோ கிடா குட்டி வந்து பார்த்தீங்கன்னா ஜோடி வந்து எட்டாயிரம். ஸோ அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க, அது வந்து கிடா குட்டி. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா எட்டாயிரம். ஒவ்வொன்றும் நாலு இந்த ரேட் வந்து சொல்றாங்க. சின்ன சின்ன குட்டி, வளர்ப்பு குட்டி தான் கிடா குட்டி. வியாபாரம் வந்து பேசிட்டு இருக்காங்க. கடைசியா வந்து வாங்கல இவங்க. பதினாலு வந்து சொல்லிட்டு இருக்காங்க ஜோடி, ஒவ்வொன்றும் ஏழாயிரம். இதெல்லாம் வந்து வளர்ப்பு குட்டிங்க வந்து நிறைய வந்து கொண்டு வருவாங்க. இந்த மாதிரி குட்டிங்க வந்து எல்லா வாரமே இந்த மார்க்கெட்டுக்கு. என்ன விலைண்ணா ஜோடி?
ஜோடி பதினோராயிரம் வருதுங்க.
ஜோடி பதினொன்று. ஸோ ஜோடி வந்து பார்த்தீங்கன்னா பதினோராயிரம். இதெல்லாம் கிடா குட்டி தான். இந்த குட்டிங்க வந்து நல்லா இருக்கு, கொஞ்சம் கொஞ்சம் பெரிய குட்டிங்க. பொட்டை குட்டி கிடா குட்டி எல்லாமே வந்து கலந்து இருக்கு போல. இது வந்து ஜோடி வந்து அருமையா இருக்கு குட்டி. என்ன விலைண்ணா ஜோடி?
ஜோடி எவ்வளோ வச்சிருப்பேண்ணா?
எவ்வளோ?
ஜோடி பிடிச்சிக்கிறீங்களா?
ஆ எவ்வளோ?
ஜோடி பதினோரு ரூபா சொன்னேன்.
பதினொன்று.
ம், கிடா ரெண்டும் கிடா.
ரெண்டு பொட்டையா கிடாவா? கிடாதான். பதினொன்று ஜோடி. எல்லாம் வந்து வளர்ப்பு ஆட்டுக்குட்டிங்க நிறைய வச்சிருக்காங்க.
அதெல்லாம் அஞ்சரை ஆறு ரூபாய்க்கு கம்மி கொடுக்க மாட்டோம்பா. அது வேணான்னு போன அப்படி நான் என்ன பண்றேன்?
வந்து நிறைய வச்சிருக்காங்க கிடா குட்டி பொட்டை குட்டி எல்லாமே.
கிடா குட்டி ரெண்டு இந்த சைடு வந்து இருக்கு பாருங்க. ரெண்டுமே வந்து கிடா. ஏ, என்ன வேலைண்ணா ரெண்டும்? இருபத்தி நாலரை. பல்லு போட்டு இருக்கா இல்ல இன்னும் பல்லு இல்ல? ஆஹா, இருபத்தி நாலரை. பல்லு வந்து போட கிடையாது, கிடா குட்டி தான். இதான் கிடா குட்டி. இவ்வளோ கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி. என்ன விலைண்ணா ரெண்டும்? என்ன விலை ரெண்டும்?
ரெண்டுமா இருபத்தி ரெண்டாயிரத்து சொல்றோம்.
இருபத்தி ரெண்டு. பதினொன்று பதினொன்று இருபத்தி ரெண்டாயிரம் ஜோடி. ஒன்று பதினொன்று அந்த ரேட் வந்து சொல்றாங்க. இதெல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸ் குட்டி. இதெல்லாம் கொஞ்சம் சின்னதா இருக்கு ஆடு. என்ன விலைண்ணா?
பாரு, ரெண்டே பல்ல பாரு மறிக்கு ஒன்பதே கூடியா.
என்ன விலை? ஒன்பதுரை.
ஆ கேள்வி வேலையை வச்சாரு.
எல்லாம் கிடா தான். எல்லாம் கொஞ்சம் மீடியம் சைஸா இருக்கு. என்ன விலைண்ணா?
பதினொன்று ஒன்று.
பதினொன்றையா? பல்லு பல்லு போட்டுச்சா இல்ல? பதினொன்றரை. இன்னும் பல்லு வந்து போடல. பதினோராயிரத்தி ஐநூறு ரூபாய் சொல்றாங்க.
என்ன பண்றது?
எல்லாம் வந்து சின்ன சின்ன குட்டிங்க, வளர்ப்பு குட்டிங்க எல்லாம் வந்திருக்கு. நிறைய வந்திருக்கு இந்த வாரம் வந்து வளர்ப்பு குட்டிங்க. இங்க வந்து பாத்தீங்களா கிடா குட்டி போல. எல்லாம் கிடா குட்டியாடா?
ஆமாண்ணா, நாலு கிடாங்க.
நாலுமே கிடா குட்டி தான். ஸோ எட்டு இரநூத்தி ஐம்பது வந்து சொல்றாங்க. இந்த இது வந்து பார்த்தீங்கன்னா
கேளலாம்.
ஸோ எட்டுக்கு மேலே சொல்றாங்க. இவங்க வந்து ஆறரை ஆறு அந்த ரேட்டுக்கு வந்து கேட்குறாங்க. இதுடா இது ஆ
இதுங்களா வந்து ஏழு ரூபா சொல்லலாம்.
ஏழ்ரையா? ஸோ ஒன்று ஏழ்ரை அந்த சைடு வந்து இருக்கு பாருங்க. அது வந்து பார்த்தீங்கன்னா ஏழுக்கு மேலே தான் போயிட்டு இருக்கு குட்டி. ஏழு எட்டு சொல்றாங்க. அது இங்க வந்து பார்த்தீங்கன்னா ரெண்டு குட்டி இருக்கு. என்ன பொட்டை குட்டியாண்ணா?
ஆ போட்டு விட்டீங்க.
என்ன விலைண்ணா ரெண்டும்?
பதிமூணு ரூபா சொல்கிறாங்க.
பதிமூணு. பதிமூணாயிரம் பொட்டை குட்டி தான். வாங்கிச்சானா? எவ்வளோ ஆச்சு? பன்னெண்டாயிரம். பன்னெண்டாயிரத்துக்கு வாங்கியிருக்காங்க. எல்லாம் வந்து இந்த சைடு வந்துங்களா, எல்லாம் வந்து பெரிய பெரிய கிடாங்களா வந்து வச்சிருக்காங்க. எல்லாம் வந்து கோயிலுக்கு இந்த மாதிரி எல்லாம் வந்து அருமையா இருக்கும். நல்லா வந்து பெரிய பெரிய கிடாங்க. இதெல்லாம் வந்து பாத்தீங்கன்னா நல்லா இருக்கு உடம்பு கிடாக்கு. என்ன விலைண்ணா கிடா?
பாருப்பா, இருபத்தி மூணு ரூபா சொன்னீங்க.
இருபத்தி மூணு. இருபத்தி மூணாயிரம். இது வந்து சரியான சைஸ்ல இருக்கு கிடா. நல்லா ஹைட்டு, நல்லா லென்த்து, பயங்கரமா இருக்கு.
அந்த வழியா போய் ஒரு தடவை மூகாமி காலேஜுக்கு போன ஒரு தடவை இதுக்குள்ள வந்தேன். இன்னொரு டைம்
என்ன விலைண்ணா கிடா அது?
முப்பத்தஞ்சு சொல்லிச்சுண்ணா.
முப்பத்தி அஞ்சு.
யூடியூப் சேனலண்ணா.
நல்லா சரியா தான் இருக்கு. முப்பத்தி அஞ்சாயிரம்.
சரி ஓகே, இந்த வீடியோஸ் வந்து முடிச்சுப்போம். அதெல்லாம் வந்து சந்தை முடிய போகிற டைமு ஓரளவுக்கு வந்து பார்த்துருப்போம். Thank you for வாட்சிங். பாய் ஃப்ரெண்ட்ஸ். அடுத்த வாரம் வந்து பார்ப்போம். இந்த மார்க்கெட்டு வர்ற மாதிரி இருந்தால் வாங்க. ஓரளவுக்கு வந்து நல்லாவே வந்து சேரும் இந்த மார்க்கெட்டில் வந்து பார்த்தீங்கன்னா வளர்ப்பு குட்டிங்க, ஆடுங்க, இந்த மாதிரி எல்லாம்.